Hi guys, welcome back to my channel. நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லே ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய தினமும் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம் நம்ம ஊசோஸோட ரீயூனியனை பற்றி. ஸோ ஃபைனலி ஜே ஊசோ வந்து கந்தர்ட்ட வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ வந்து ஒரு சில ரூமர் தான் போயிட்டு இருக்கு. மேபி இது நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம், பட் நடக்கும். அதாவது நம்ம ஊசோஸோட டேக் டீம் வந்து ஃபார்ம் ஆக போகுதா? ஸோ ஏன்னா இப்போ அவருக்கு அந்த டைட்டில் தோத்துட்டாரு. ஸோ இதுக்கு மேலே மேபி ஒரு ரீமேட்ச் இருக்கலாம், இல்லாமலாம் போகலாம். ஸோ அப்படி இல்லாத பட்சத்திலும் ஸோ அவர் வந்து ஒரு சிங்கிள் ரன், அதாவது நம்ம இப்போ செத் ராலின்ஸ் கூட கூட ஃபியூடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கோடி கூட டீம் அப் பண்ணி. ஸோ இப்போ அப்படி தானே போயிட்டுருக்கு. ஒரு இந்த கொஞ்ச நாளைக்கு வந்து கோடி கூட பார்த்தீங்கன்னா அடிப்பு. ஸோ செத் ராலின்ஸ் அண்டு பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்கொண்டுட்டு, ஸோ அதுக்கப்புறமா அவரோட பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிம்மி யூசோ கூட மேபி டீமாக பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணால் நல்லா தான் இருக்கும். த ஊசோஸோட ரீயூனியன் சூப்பராகவே இருக்கும். பட் அது இப்போதைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, பட் நடக்கும். ஸோ அடுத்ததாக இப்போ ரீசெண்ட் டைமில் டபிள்யூ டபிள்யூ ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ நம்மளோட மையாமே இருக்காங்களா, ஸோ அவங்க வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூக்கு வந்ததோட ஸோ இப்போ ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதில் மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மரியாமே குளிக்கிறாங்க தெரியுமா? ஸோ பாத் டப்பில் குளிக்கிறப்போ ஸோ அதில் நுர நிறையா இருக்கிறதோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாலிட் மாதிரி ஒரு சோப் மாதிரி ஏதோ உருவாக்கி ஸோ அதை டபிள்யூ டபிள்யூட ஷாப்பில் வந்து சேல்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தானா. ஸோ என்னடா நடக்குது, ஷே என்ன நிலமா நடந்துட்டுருக்கு. ஸோ அதில் இதெல்லாம் யாரா வாங்குவான்னு கேட்டிங்கன்னா வாங்குவாங்க. ஸோ அவ்வளோ காஜி பையங்க கிடக்குறானுங்க. ஸோ அப்படிதான் இருக்குது. ஸோ ஆட்டிடியூட் எராக்குள்ள பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இனி போயிடும் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல என்ன நிலமா நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் மேபி அந்த டிவி ஃபார்ட்டினா கூட கொண்டு வருவாங்க போல். ஸோ அதில் முதல் படி இதுதான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த இதெல்லாம் கொண்டு வைக்கிறானுங்க பார்த்தீங்களா. ஸோ என்னடா இதெல்லாம் இதெல்லாங்கிறான்னு கேட்டிங்கன்னா ஸோ இது பெருசாக ஒன்றும் சொல்லண்டாம். ஸோ ஏன்னா சின்ன பையன்லாம் பார்த்துட்டு இருப்பானுல்ல. ஸோ அப்படி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அப்படியே அந்த சாலிடாக பார்த்தீங்கன்னா அந்த நுரைய, அதாவது குடிக்கிற அவங்க குடிக்கிற ஸோ அந்த நுரைய அந்த பாத் டப்பில் இருக்கக்கூடிய அந்த நுரைய சாலிடாக விற்று ஸோ அவங்க சோப் மாதிரி பண்ணாங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்குவீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் அது ஆன்லைனில் கூட வந்துடும். ஸோ அப்படி பார்த்தா அது வாங்குறதுக்கும் ஆள் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்ன ஏதோ ஆக்ட்ரஸோட அந்த ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆக்ட்ரஸ், ஸோ அவங்களோட அந்த குடிக்கிற பாத் டப்போட அந்த ஒரு இதையும் பார்த்தீங்கன்னா சோப்பை மேக் பண்ணி பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூறப்படுது. ஸோ அந்த வகையில் நம்ம டபிள்யூ டபிள்யூல ஸோ இந்த ஒரு முடிவு பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்களாம். ஸோ என்னடா பண்ணுறீங்கன்னு தான் இருக்குது. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய சலீனா வெகாயம் ரியா ரிப்ளேயும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் நிறைய ஃபன்னியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதுக்கான வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம மணி இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதில் லோகான் பால் ஜான்சினா டீம் அணைஞ்சு நம்ம கோடி ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க, மேட்ச் பண்ணுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ லோகன் பால் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல அவர் வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாரு. ஸோ என்ன ஷேர் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த ஒரு ஸ்பாட் இருந்துல மணி இந்த பேங்க் மேட்ச்சில், ஸோ அவர் அந்த ரிங்கு மேலே அப்படியே ஒரு ஜம்ப் அடித்து பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் மேலே ஒரு மூன் ஷாட் பார்த்தீங்கன்னா போட்டுருப்பாரு. ஸோ அந்த ஒரு மூவை பற்றி நம்மளுடைய ஜான்சினாட்ட மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே சொல்லியிருக்காரு. ஸோ நான் இப்படி ஒரு மூன் சால்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஸ்பாட்டில் வந்து நான் இந்த மாதிரி போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு ஜான்சினா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் இப்போ இந்த ஹீல் வைப்பில் தானே இருக்காரு, அவரு உடனே சொல்லியிருக்காரு, ஸோ என்னால் நம்ப முடியல, ஸோ நீ எல்லாம் இது இப்படியெல்லாம் போடுவியான்னு சொல்லி உன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு மூன் சால்ட்டை பர்ஃபெக்டாக போட முடியாது, முதல்ல இது உன்னால் ஒழுங்காக போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பட் நான் அதை நம்பினேன். ஸோ நான் கரெக்டாக அதை எக்ஸிக்யூட் பண்ணி ஸோ அன்றைக்கி வேறு லெவலில் ஒரு மே இது பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி லோகன் பால் சொல்லியிருக்காரு. ஸோ லோக நம்ம ஜான்சனாக அது அவருக்கு ஒரு ஹீல் வைப்பில் இருந்தார்ல, அந்த கேரக்டர் படி பார்த்தீங்கன்னா சும்மா பேசியிருக்காங்க, அவ்வளோதான். அதான் ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் ஒரு மேட்டரை பற்றி ரிவீல் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது லாஸ்ட் வீக் நடந்த மண்டே நைட் ட்ரா பார்த்தீங்கன்னா ஷோ இருக்குல்ல, அந்த முழு ஷோவுமே ப்ரொடியூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸும் செத் ராலன்ஸோ தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன நடந்திருக்குன்னா, ஷோ வந்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுறது மாரி இருந்திருக்கு. பட் அந்த நேரம் பார்த்து எந்த ஒரு ப்ரொடியூசர்ஸும் பார்த்தீங்கன்னா, அதாவது கோ கோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்களா, ஸோ அங்கே நடக்கிற மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் இருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அதில் இல்லையா. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு வேண்டி அவங்களால வர முடியல. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கோடி ரோட்ஸும் செத் ராலன்ஸும் பார்த்தீங்கன்னா ஸோ என்னடா பண்ணுறது, ஷோ வேறு கொஞ்சம் நெருங்கிடுச்சு, ஸோ இதுக்கு மேலே ப்ரொடியூசர் இல்லைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதாவது ஏய் நீ வந்து நல்லா தானே பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி வெறும் ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி, ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ செத் ராலன்ஸும் கோடி ரோட்ஸும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஷோவை. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காரு. ஸோ ஆன் ஸ்க்ரீனில் பயங்கரமாக அடிச்சிருக்காங்க, ஆஃப் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃப்ரெண்ட்ஷிப்பாக சேர்ந்து ஸோ ஒரு ஷோவோட மானத்தையும் பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மின்சோட யாராலும் நடந்திருந்ததுன்னா பேக் ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. உங்களுக்கு ஒரு கேள்விக்குறி வரலாம், என்ன ப்ரோ ஒரு ஷோ நடக்குது, ஸோ அதுக்கு கூட ஒழுங்கா ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ஷோ ஆட்கள் வரலான்னா ஸோ அப்புறம் எப்படி ப்ரோ அந்த ஷோ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்விக்குறி வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொடியூஸ் பண்ணுற திறமைகள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இது இருக்கலாம். ஸோ அப்படின்னா உங்களுக்கு சரியாக புரியலைன்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது க்ரோ ப்ரொடியூசர்ஸுங்கிறது வேறு, ப்ரொடியூசர்ஸுங்கிறது வேறு. ஸோ ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் மற்றும் சில அஃபிஷியல்ஸ் இருப்பாங்க. கோ ப்ரொடியூசர் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ப்ரொடியூசர் செய்கிற வேலைகளை பார்த்தீங்கன்னா இவங்க செய்வாங்க. ஸோ குறிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு அசிஸ்டண்ட் மாதிரி. ஸோ இவங்க ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுப்பாங்க. ஸோ அதன்படி இவங்க பார்த்தீங்கன்னா செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அன்னைக்கும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, ட்ரிபிள் ஹெச் இருக்கிறாரு, ஸோ மற்றும் சில ப்ரொடியூசர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா சில கோ ப்ரொடியூசர் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆப்சண்டாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பதிலாக தான் நம்ம கோடியும் செத்தம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டீமாக அணைஞ்சு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இவங்களால தனியாக எப்படி ப்ரொடியூஸ் பண்ண முடியும்? ஸோ அதுதான் மேட்ரு.
ஸோ யா ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரி விட்டு ஸோ ரிட்டைர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசர் ஒர்க்கை பார்த்தீங்கன்னா இவங்க அதிகபட்சம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்தது இப்போ ஒரு பயங்கரமான ரூமர் போயிட்டு இருக்கு. நம்மளோட ஹிக்லியோ பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி டபிள்யூ டபிள்யூல வந்து கான்ட்ராக்டை சைன் பண்ணிட்டாரு. ஸோ அவர் வந்து இப்போ பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இப்போ ரொம்ப ஷாக்கிங்லி நாளைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கு கூட அவரோட டபிள்யூ டபிள்யூ டெபியூட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ரூமர் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரில. ஸோ அவங்க ரிட்டர்ன் வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத நாளைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் தான் தெரியும். ஜான்சினா, ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறம் ராக்கை தொடர்ந்து இப்போ ஜேட் கார்கிலும் அந்த மூவிஸ் ஆக்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தயாராகிட்டாங்க. ஸோ குறிப்பாக இப்போ ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ ஜேட் கார்கிலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்டிங்கில் இறங்கியிருக்காங்களாம். ஸோ அவங்க எந்த மூவியில் ஆக்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ட்ரூ த்ரெட் அப்படிங்கிற ஒரு இதில் ஜோனத்தான் மேஜர்ஸ் டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ குறிப்பாக வந்து இதில் வந்து நம்ம ஜேட் கார்கிலோட கேரக்டர் கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ரிவீல் ஆயிருக்கு. ஸோ அதாவது அந்த படத்தோட முக்கியமான ஒரு ஆன்டகனிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஆன்டகனிஸ்ட் அப்படின்னாச்சுன்னா ஸோ வில்லங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ப்ரொட்டகனிஸ்ட்னா ஹீரோ, ஆன்டகனிஸ்ட்னா பார்த்தீங்கன்னா வில்லன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது ஒரு வில்லி கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேட் கார்கில் பண்ணுறாங்க அந்த படத்தில். அடுத்ததான் நம்மளோட பியாங்கா பெலார் பார்த்தீங்கன்னா எப்போ ரிட்டர்ன் வருவாங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா ஸோ அதுக்கும் இப்போ ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ மேபி அவங்களோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூறப்படுது. ஸோ அவங்களோட ஒரு அதாவது ஃபிங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஜுரிஸ் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி முடிஞ்சு ஸோ அவங்க ரிங்குக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது இப்போ டபிள்யூ டபிள்யூயும் ட்ரிபிள் ஏயும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ரெஸ்லர், ட்ரிபிள் ஏவோட ரெஸ்லர் ஸோ மிஸ்டர் இக்வானா அப்படிங்கிற ஒருத்தர், ஸோ அவரை வந்து டபிள்யூ டபிள்யூல வந்து ஹையர் பண்ணுறதுக்கு ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து பயங்கரமாக ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் இன்ட்ரெஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி அதை உறுதியாக்குற விதமாக மேபி டிகேஓ எல்லாம் பயங்கரமான பணங்களை போட்டு இவரை கூட டபிள்யூ டபிள்யூல கூட்டிகிட்டு வரலாம். ஸோ அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூல ஒரு கண்டுக்கிடப்படாத ஒரு உமன் ரெஸ்லர்னா ஸோ அது தயக்கப்படாமல் நம்மளோட நட்டாலியாவை சொல்லலாம். ஸோ இப்போ ட நட்டாலியோட ஒரு பிளான் பற்றி தெரிய வந்திருக்கு. ஸோ அதுவும் ரூமர் தான். ஸோ அதாவது இப்போ நட்டாலி வந்து ஒரு டேக் டீம் டிவிஷனில் போட போகிறாங்களாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கான டேக் டீம் பார்ட்னரை பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கிறதாட்டும் ஒரு சில ரூமர் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அப்போது அவங்கள ஒரு உருப்படியான ஒரு டேக் டீம் டிவிஷனாக டபிள்யூ டபிள்யூ கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக சில வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிக்கி பெல்லா வந்து இப்போ ரெகுலராக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வர்றது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட சிஸ்டரான ப்ரீ பெல்லாவையும் வந்து கூடிய சீக்கிரம் டபிள்யூ டபிள்யூல ரிட்டர்ன் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ ரூமர் அப்படி தான் கிடச்சிருக்கு.
ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளோட அண்டர்டேக்கரோட ஒய்ஃபான மிக்சல் மிக்குல் பற்றின ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் ஒரு விஷயத்தை பற்றி ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ குறிப்பாக அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன் முடிஞ்ச அடுத்த நாள், அதாவது இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன் இந்த வருஷம் நடந்தல, ஸோ இது முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்களாம். So underwent heart surgery அப்படிங்கிற ஒரு சர்ஜரியை பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவருக்கு ஹார்ட்டில் சில ப்ராப்ளங்கள் இருந்திருக்கு. ஸோ அதுவும் அதுக்கான சர்ஜரிஸ் பார்த்தீங்கன்னா சில இது நடந்திருக்கான் அது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் அல்ல பண்ணுங்க. ஸோ இப்போ நேற்றைக்கு போட்ட அப்டேட் வீடியோலாம் சொல்லியிருந்தேன், நம்மளோட கோல்டு பெர்க்குக்கு வந்து ஒரு ஃபைனல் மேட்ச் யார் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பேசியிருந்தோம். ஸோ ஃபைனலி இப்போ நேற்று நைட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் அண்ட் ஸ்பெகுலேட்டிங்லாம் போயிட்டுருக்கு. ஸோ நான் அடுத்தது அடுத்த வாரம் நடக்கிற மண்டே நைட் ட்ராய்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோல்டு பெர்க் பார்த்தீங்கன்னா வர போகிறாராம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல வேறு ஒரு நண்பர் அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் அடிச்சு விட்டுருந்தாரு. So Gunther versus Goldberg championship match பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கான ரீப்ளே காரியங்களெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தேன். ஸோ அதுவும் நடக்கிறது மாதிரி இருக்குது. பட் இந்த ரூமரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மேபி அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா கோல்டுபெர்க் ரிட்டர்ன் வந்து so Saturday night night main ஈவெண்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேலே மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. So Saturday night night main ஈவெண்ட்டில் என்ன ப்ரோ சம்மந்தம் இல்லாமல் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அட்லாண்டாவில் நடக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னே ஒரு சில வாரங்களுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா நான் ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டுபெர்க் எப்படி ரிட்டர்ன் வந்தாலும் அவருக்கு வந்து அந்த summer slam night of champions எல்லாம் மேட்ச் இருக்குது அது மாதிரி இல்லை. ஸோ அது வந்து ஒரு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வேறு நான் கொஞ்சம் வருத்தப்பட்டு கொஞ்சம் விஷயங்கள் தேவையில்லாமல் இப்படி பண்ணுறாங்கலாம் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம்னு போய் பார்த்துவாங்க, பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அதை பற்றி இதில் பேசணும். ஸோ ஒரு லெஜெண்டோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒன்று சம்மர் ஸ்லாம் இல்லைன்னா அவரோட ஃபேவரட் இடமான சவுதி அரேபியாவில் ஸோ அந்த நைட் ஆஃப் சாம்பியன்ஸ் பேப்பரில் ஒரு மேட்ச் நடந்து முடிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ பட் இப்போ ரூமர் அப்படி தான் போயிட்டுருக்கு. மேபி அடுத்த வாரம் நடக்கிற ஸோ மண்டே நைட் ட்ரால வந்து கோல்டு பெர்க்கை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி ராய்க்கு வர்றாருன்னா கண்டிப்பாக குந்தரை தான் கம்ஃபர்ட் பண்ணுவார். ஸோ இவங்களுக்கான ஃபியூடு பார்த்தீங்கன்னா தரமாக இழுத்துட்டு போவோம். ஸோ மேட்ச் எப்போ நடக்கும் அப்படிங்கிறதான் அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பட் இப்போ ரூமர் படி பார்த்தா அதிகபட்சம் சாட்டர்டே நைட் நைட் மெயின் ஈவெண்ட்லாம் நடக்கிறது மாதிரி இருக்குது. Thank you.